நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நேரடியாக நம்முடைய ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் தீர்வுகளை, அந்த அறிவை, மலர் அறிவை, அந்த செடி மரங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு. அதில் முதல்ல நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா ரெட் செஸ்னட்டு உடைய மரத்தை பார்த்தோம். அந்த மரத்தில் பார்க்கும்பொழுது இப்போ வந்து சீசன் வந்து வின்டர் வின்டர் சீசன், அதாவது குளிர்காலம்ன்றதுனால அந்த மரத்தில் வந்து இலைகள் பூக்கள்லாம் இல்லை. இருந்தாலும் அந்த மரத்தினுடைய அதிர்வலை, அதாவது அது தேவைப்படக்கூடிய நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஏதோ ஒன்று தொலைத்து விட்டது போலவும், ஏதோ ஒன்று பொருந்தாத உணர்வு இருப்பது போலவும், அதனுடைய சார்பு தன்மை, அதாவது ஒருத்தரை சார்ந்து இருக்கணுன்ற ஒரு தன்மை இருப்பதாக இருப்பவர்களாக இருப்பார்கள். அப்போ நம்ம அந்த மனநிலை வந்து எனக்கு இயல்பாக உருவாகி அந்த மலர் அந்த மரத்து பக்கத்தில் போகும்போது அந்த மனநிலை முற்றிலுமாக மாறிவிட்டது. இப்போது மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம இதில் இந்த இந்த பயணத்தின் போது நம்ம ஒவ்வொரு மரங்களையும் செடிகளையும், மலர் இருந்தால் மல மலர்களையும் நம்ம காட்சிப்படுத்த போகிறோம். அதாவது நேரடியாக போட போகிறோம். இப்போ நேரடி அனுபவத்தில் நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கு. இதில் முக்கியமாக நம்ம ரெட் செஸ்னட் அப்படின்ற ஒரு மலரை பார்த்திங்கன்னா, அந்த கான்ஷியஸ்னஸ் பார்த்திங்கன்னா, இந்த ம இந்த மரம் இங்கிலாந்தை சேர்ந்தது. அமெரிக்காவில் இருக்கிற பிக்கி, ரெட் பிக்கின்ற ஒரு மரமும் சேர்ந்து ஒரு ஒட்டு மர இனத்தை சேர்ந்தது. அது ஒட்டுதல். இந்த முப்பத்தெட்டு மலர்கள்லேயே பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு வகையான மலர்களில் முப் ஒன்று ஒன்று ராக் வாட்டர், மீதி இருக்க முப்பத்தாறுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெட் செஸ்னட்டுக்கு என்ன அப்படின்னா, இது ஒட்டு இனமாக இருந்தாலும் தன்னைத்தானே ஒரு தனி இனமாக அதை வடிவமைச்சிருக்குது. ஒவ்வொரு மரமும் வித்தியாசப்படுத்திக்க வித்தியாசமாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. நேரடியாக பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மலர்களுமே மலர இருக்கிற தன்மையும் கூட வித்தியாசமாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அப்போது இப்போது அந்த மரத்தை பார்க்கும்போது அங்கங்கே பிளவுபட்டு இருக்குது. நிறைய பாக்டீரியா, அந்த அப்புறம் உயிரினங்கள், சின்ன சின்ன உயிரினங்கள் உள்ளே ஊடுருப்பதை பார்க்க முடியுது. அதே மாதிரி ஈஸியாக வந்து உடையக்கூடிய அந்த கிளைகள் வந்து உடையக்கூடியதாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது அதனோட எனர்ஜி வந்து ஒட்டு மொத்தமாக ஒரு எதெல்லாம் நமக்கு ஒட்டி இருக்கோ, அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒட்டி இருப்பது அனைத்தும் வந்து தேவையில்லாத ஒட்டுக்கள் தான். அதாவது நாமும் இந்த பிரபஞ்சமும் இணைந்திருப்பது மட்டுமா மட்டும்தான் சரியான ஒட்டு, மற்ற எல்லாமே ஏன் அப்படின்னா இன்றைய நிலையில் நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எது இல்லாவிட்டாலும் நாம் இருந்து விடலாம். நம்முடைய உயிர் இல்லாவிட்டால் நமக்கு வந்து எதுவுமே வந்து தெரிய போ போகிறதில்லை. ஆனால் நமக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமாக நம்ம எல்லா உறவுகளையும், எல்லா பொருட்களையும், எல்லா அதிகாரங்களையும், எல்லா படிப்பையும், வியாக்கியானங்களையும், ஐடியாஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் ரொம்ப பெருசாக எடுத்து அதுக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு, இப்போ வீட்டிலே கூட பார்த்தீங்கன்னா என்னோடய கருத்து முக்கியமானதுன்னு சொல்லிட்டு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறோம். ஒரு ஜாதி, மதம், இனம், மொழி போன்ற விஷயத்தை அது முக்கியன்றது அதெல்லாம் இல்லாமல் கூட இந்த இந்த சமூகம், இந்த உலகம் வாழ்ந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, ஒரு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி, மதம், இனம், மொழி இல்லாமே கூட இந்த உலகம் வாழ்ந்திருக்கு. அப்போது எது எது வந்து முக்கியமாக நமக்கு தேவையோ அந்த தேவையை அடிப்படையில் நமக்கு சொல்லக்கூடியது தான் இந்த RED CHESTNUT. அதாவது ஒரு ஒரு பயணம் பண்ணுறோம், அதாவது இந்தியாவிலேருந்து இங்கிலாந்து வந்திருக்கோம்னா முற்றிலுமாக உடலில் மாற்றம் ஏற்படுது. என்ன மாற்றம் அப்படின்னா, உடல் வந்து அந்த இந்தியா தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி இருந்து கொண்டு இப்போது வேறு மாதிரி இருந்து கொண்டு இருக்கிறது. உடல் மாற்றம் ஏற்படுது. அப்புறம் உடலில் வந்து தட்பவெப்பநிலை மாற்றம் ஏற்படுது. ஒரு லாங்குவேஜ்னு சொல்லக்கூடிய மொழி மாற்றம் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உணவு மாற்றம் இருக்குது, இடமாற்றம் இருக்குது. இது எல்லா மாற்றத்தையும் தகவமைத்து கொள்ளக்கூடிய அளவில் நமக்கு வந்து இந்த RED CHESTNUT அந்த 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 அதாவது மாற்றம் என்பதை விட நம்ம அது இல்லாமல் நம்ம இருக்க முடியாதுன்றதை வந்து ஒரு ஒரு வகையில் அந்த ஒட்டுதல், அந்த அந்த இடத்தினுடைய ஒட்டுதல், அந்த மொழியினுடைய ஒட்டுதல், அந்த உறவுகளோட ஒட்டுதல், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உணவு பழக்க ஒட்டுதல், அதுக்கப்புறம் நம்ம சாதாரண டைம் சேஞ்சு, கால மாற்றம், அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு அந்த ஒட்டுதல் இல்லாமல், பற்றுதல் இதுதான் முக்கியம்னு இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் வந்து டக்குன்னு வந்து மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு அந்த RED CHESTNUT உதவி பண்ணும். குடும்பத்திலேருந்து, சூழல்லேருந்து எல்லாத்தையுமே. அப்போது இது பார்க்கும்போது நமக்கு அந்த அந்த பற்றுதல் இல்லாத ஒரு நிலை, அதாவது பற்றுதல், ஒட்டுதல், மாற்றம் என்பது வேறு மாதிரி ஒரு ஒரு மனநிலை, வேறு மாதிரி ஒரு ரெமெடி. இது ஒட்டுதல். இப்போ நமக்கு இந்த உணவு தான் ரொம்ப முக்கியம் பிரதானன்றதை வந்து மீறி வேறு ஒரு உணவு எடுக்க எடுத்துக்கொள்ளுதல், அதை பற்றுதல் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொள்ளுதல். அப்போது இப்போ நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களோட உங்களை வந்து இருக்க செய்யக்கூடிய ஒரு மலர் தீர்வு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ரெட் செஸ்னட்டு. எதெல்லாம் எமோஷனில், அதாவது உணர்ச்சிகளில் ஆழப்பட்டு உணர்ச்சிகளை உந்துதல் ஏற்பட்டு ரொம்ப அதிகப்படியான ஈடுபாடு, தேவையற்ற ஈடுபாடுகள், தேவையற்ற உறவு முறைகள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற சித்தாந்தங்கள், இதெல்லாம் வந்து மாற்றியமைத்து நேரடியாக என்னோடு நான் இணைவதற்கும் என்னோடு என்னோடு நான் பயணப்படுவதற்கும் அதே மாதிரி என்னை நான் தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஒரு மலர் அறிவாக இருக்குது இந்த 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 ரெட் செஸ்னட். அந்த ரெட் செஸ்னட்டில் நம்ம எதெல்லாம் வந்து உடலில் வந்து தேவையற்ற ஒரு ஒட்டுதல் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரியாகும், ஒரு கட்டி இருக்குது அது இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி நமக்கு தேவையற்ற மனிதர்களுடைய ஈடுபாடு இருந்தால் அது வந்து சரி செய்யப்படும். இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மா மன ரீதியான ஒரு பற்றுதலிருந்து அந்த பற்றுதல் வந்து தேவையற்றதுன்றதை உணர்வு செய்வதற்கு இந்த ரெட் செஸ்னட்டுடைய மரமும் அந்த என்னுடைய ஃப்ளவர்ஸும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது நேரடி அனுபவத்தில் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய அள அளவிலான ஒரு ஒரு மனநிலை உருவாகுது. அந்த மரத்து பக்கத்தில் போய் நிற்கும் போது அந்த மனநிலை முற்றிலுமாக மாறிவிடுகிறது. அந்த ஃப்ளவர்ஸு அந்த ஃப்ளவரு உடைய க எசன்ஸ் எடுக்கும்போது மா மாறுவதை நம்ம ரொம்ப பார்க்க முடியுது. அதனால் ந நம்மை நோக்கி பயண பயணிப்பதற்கும் நமக்கு தேவையற்ற விஷயங்களை மாற்றி அமைத்து கொள்வதற்கும் நம்மோடு நாம் இருப்பதற்குமான ஒரு அது ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெட் செஸ்னட்டு. இது நேரடியாக நம்ம பார்க்கும்போது அதனுடைய அனுபவங்கள் நாம் நாம் எப்படி சிந்திச்சிருக்கோமோ, எப்படி நம்ம இது வரைக்கும் புத்தகங்கள் வழியாக பார்த்தோமோ, அதே மாதிரி இன்ட்யூஷன் வழியாக பார்த்தோமோ, இப்போ நேரடியாக பார்க்கும்போது அதனோட உள்ளுணர்வு நமக்கு ரொம்ப அதிகமாக இருப்பதையும் அதனுடைய தன்மை உணர்வதற்கும் சாத்தியமாக இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.